Dear viewers, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் பார்ட் சியில் முதல் பகுதி, அதில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பற்றி பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் பாரதிதாசன் கவிமணியை பற்றி பார்க்கலாம். இப்போ பாரதியாரை பற்றி பார்ப்போம். பாரதியார் தமிழ் இலக்கியத்திலும் சுதந்திர போராட்டத்திலும் மிகப்பெரிய ஆளுமையாக திகழ்ந்தவர். அவரை பற்றிய செய்திகள் பார்க்கலாம். அவரோட பிறப்பு மற்றும் இளமை பருவம். பாரதியார் அவர்கள் டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் பிறந்தவர். இவரோட இயற்பெயர் சுப்பிரமணியன். இவரோட செல்லப்பெயர் சுப்பையா. பாரதியாரோட இயற்பெயர் சுப்பிரமணியன். ஆனால் கவித்திறமையை பாராட்டி பாரதியாரோட கவித்திறமையை பாராட்டி எட்டயபுரம் மன்னர் அவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். இவர் தனது பதினொன்றாம் வயதிலேயே கவி புனையும் ஆற்றலை வெளிப்படுத்தியவர். அவரோட இளமை பருவத்திலேயே கவி புனையும் ஆற்றலை வெளிப்படுத்தியவர். இவர் தமிழ் மட்டுமின்றி ஆங்கிலம், பிரெஞ்சு, சமஸ்கிருதம், தெலுங்கு, இந்தி போன்ற பல மொழிகளை கற்றுத் தேர்ந்தவர். மேலும் இவர் இந்தியா, விஜயா போன்ற பல இதழ்களை நடத்தி சுதந்திர போராட்ட கருத்துக்களை பரப்பியவர். மேலும் தமிழில் முதல் முதலில் கருத்து படங்களை வெளியிட்டவர் இவரே. இந்த வரி ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழில் முதல் முதலில் கருத்து படங்களை வெளியிட்டவர் இவர் தான். அதே மாதிரி இந்தியா, விஜயா போன்ற இதழ்களை நடத்தியவரும் பாரதியார் தான். பெண் விடுதலை, சாதி மறுப்பு, குழந்தை திருமண எதிர்ப்பு போன்ற சமூக சீர்திருத்த கருத்துக்களை தனது பாடல் மூலம் வலியுறுத்தியவர். பாரதியாரின் படைப்புகள் தான் இந்தியாவிலேயே முதன் முதலாக நாட்டுடைமையாக்கப்பட்ட இலக்கிய படைப்புகள். அது இவரோட ஒரு தனி சிறப்பு. இந்தியாவிலே முதல் முதலாக நாட்டுடைமையாக்கப்பட்ட இலக்கிய படைப்புகள் அப்படின்னா அது பாரதியாரோட படைப்புகள் தான். இவரோட குருமார்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா, பத்திரிகை குரு வந்து த ஹிந்து ஜி சுப்பிரமணிய ஐயர் அவர்கள். இவரோட அரசியல் ஆசான் திலகர் அவர்கள். ஆன்மீக வழிகாட்டி அரவிந்தர் அவர்கள். மேலும் பெண்ணியம் போதித்தவர் நிவேதிதா தேவி அவர்கள்.
இவர் கூடியவரை பேசுவது போலவே எழுதுவதுதான் உத்தமம் என்ற கருத்தை கொண்டிருந்தவர். அதாவது அதிகமாக எழுதணும், எவ்வளவு பேசுகிறோமோ அந்த அளவு எழுதுவது தான் உத்தமம் என்ற கருத்தை வந்து கொண்டிருந்தவர் பாரதியார் அவர்கள். இவரோட முதன்மை பாடல் அப்படின்னா தனிமை இரக்கம் என்பது இவருடைய முதல் பாடல். பாரத சமுதாயம் வாழ்கவே என்பது இவரோட கடைசி பாடலாகவும் சொல்லப்படுகிறது. பாரதியாரின் சிறந்த தொடர்கள் பார்க்கலாம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். அதே மாதிரி சொல்லின் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திடடி பாப்பா அப்படிங்கிறதும் பாரதியாரோட ஒரு தொடர் தான். அடுத்ததாக நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் அப்படின்னு பெண் விடுதலை குறித்து இந்த தொடரை வந்து நாம் சொல்லலாம். அவரோட புரட்சிகரமான பார்வை கொண்ட ஒரு தொடராக இதை சொல்லலாம். அதே மாதிரி அடுத்ததாக இது ரொம்ப முக்கியமான தொடர், அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும். அந்த அந்த தொடர் அது வந்து பாரதியாரோட தொடர்கள் தான். வீரத்தை தூண்டுவதாக அமையும் தொடர். அதே மாதிரி ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, சிறு குழந்தைகளுக்கு அந்த சிறு வயதிலே இந்த பாடல்லாம் படிச்சிருப்பீங்க, அது பாரதியாரோட தொடர். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம், அதுவும் வந்து பாரதியாரோட தொடர் தான். அடுத்ததாக ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை, ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை சாதியில், சாதி சமது சமத்துவத்தை வலியுறுத்தி அவருடைய தொடர். அதே மாதிரி நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்குழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல். அவரோட தொழில் வந்து கவிதை, அதே மாதிரி நாட்டுக்குழைக்கிறது, இமைப்பொழுதும் சோரா சோர்ந்திராமல் இருக்கிறது, இதுதான் வந்து அவரோட தொழில் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் அவரோட ஒரு சிறந்த மேற்கோளுக்கான ஒரு தொடர். அதே மாதிரி உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாம். உள்ளத்தில் உண்மை இருந்தால் வா வார்த்தையிலும் உண்மை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தொடர். அதே மாதிரி புதிய அறம் பாட வந்த அறிஞர் மரம் பாட வந்த மறவன்.
இது வந்து பாரதியார் பாரதி பாரதியாரை பற்றி பாரதிதாசன் சொன்ன தொடர். அதே மாதிரி தமிழ்நாட்டில் தமிழ் வழியாகவே கல்வி கற்பிக்க வேண்டும். இறுதியாக சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொல் புதிது, சோதிமிக்க நவ கவிதை, எந்நாளும் அழியாத மா கவிதை என் கவிதை அப்படின்னு சொல்லி அவரோட கவிதைகளை பற்றியே அவர் கொண்ட பெருமிதம். இதுவும் வந்து பாரதியாரோட ஒரு சிறந்த மேற்கோளுக்கான ஒரு தொடராக குறிப்பிட்டிருக்காங்க. இவ்வளோதான். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பாரதியாரோட சிறப்பு பெயர்கள் மகாகவி பாரதியார், அதே மாதிரி தேசிய கவி பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதியார், முறுக்கை மீ முறுக்கு மீசைக்காரன், முண்டாசு கவிஞன். அவர் வந்து முண்டாசு முண்டாசு கட்டியிருப்பார். ஸோ அதை வச்சு எல்லாருக்கும் தெரியும். பாட்டுக்கொரு புதல் புலவன், சிந்துவுக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞர், மரம் பாட வந்த மறவன், பைந்தமிழ் தேர்ப்பாகன், குவிக்கும் கவிதை குயில், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமலம் கற்பூரச் சொற்கோ, கற்பனை ஊற்றாம் கவிதையின் புதையல், இதெல்லாம் அவரோட சிறப்பு பெயர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இறுதியாக பாரதியார் வெறும் கவிஞராக மட்டுமல்லாமல் ஒரு சமூக சீர்திருத்தவாதியாகவும் புரட்சியாளராகவும் தேசபக்தராகவும் தமிழக வரலாற்றில் நீங்கா இடம் பிடித்தவர் என்பதுதான் உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம பாரதிதாசனை பற்றி பார்க்கலாம். Thank you.